மறுமை என்பதை நாங்க தூக்கி அப்படியே வச்சிட்டோம், இது பிறகு பார்ப்போம். இப்ப நாங்க இந்த 10 வருஷத்துக்குள்ள என்னத்தை சாதிக்கிறது, இந்த 5 வருஷத்துக்கு என்னத்தை சாதிக்கிறது, இந்த 40 வருஷத்துக்குள்ள எதை சாதிப்பது, அந்த ஃபைலை தூக்கி வைப்போம், இதை தூக்கி போய் பின்னால வைப்போம். எப்பயோ நடக்க போகிறது, இப்ப இல்லையே. அந்த சிந்தனையை உடைச்சி அல்லாஹ் சொல்றான், மா கத்தமத் லிகதின், நாளைக்கு. மறுமை என்பது நாளை தான். இன்று வாழுகிறீர்கள், நாளை உங்களுடைய மறுமை. அதனால மறுமைக்கு என்ன அனுப்பிருச்சுன்னு பாருங்க. மா கத்தமத் லிகத், என்ன அனுப்பிருச்சீங்க நாளைய மறுமைக்கு? இன்றைக்கு அனுப்புனது என்ன? என்ன அனுப்பியிருக்குது? இந்த சிந்தனையோட வாழ்க்கையை வாழுங்கள். அப்போது மறுமை எங்களுக்கு வெற்றிகரமானதாக அமையும். சில தீனுடைய விடயங்கள் விளங்குறண்டா ஒரு மனிதனுக்கு மறுமை அவருக்கு முன்னால வர வேண்டும். மறுமையை தூக்கி பின்னால வச்சிட்டோம்டா, அல்லது மறுமையை தூரத்தில் ஆக்கிட்டோம்டா, இப்ப இல்லையே, மறுமை இப்ப வரப்போற இல்லையே, எப்பயோ வரப்போற, தூரத்தில் ஆக்கிட்டோம்டா, தீனை ஏற்றுக்கொண்டாலும் விளங்காது. விளங்காம தான் ஏற்றுக்கொள்வார்கள், விளங்கி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தீனை ஏற்றுக்கொள்வது பிரச்சனை இல்லை. எல்லாரும் சொல்லுவோம், அல்லாஹ் சொன்னது தானே, ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும். குர்ஆன்ல வந்திருக்கா, அப்ப சரியா தான் இருக்கும். ஹதீஸ் தானே, அப்ப நாங்க நம்புறோம், நாங்க இல்லைன்னு சொல்ல இயலாதே. அப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். விளங்கி ஏற்றுக்கொள்வாங்களா? இல்ல, விளங்க மாட்டார்கள். விளங்காம தான் ஏற்றுக்கொள்வார்கள். சொல்லு, விளங்கி ஏற்றுக்கொள்ளனா என்னப்ப? விளங்காம ஏற்றுக்கொள்றது, விளங்கி ஏற்றுக்கொள்றது அப்படின்னா என்ன? சொல்ல, அது எப்படின்னு விளங்கப்படுத்த இயலாது. விளங்குன ஒரு சமுதாயத்தை பார்த்தா விளங்கும். சஹாபாக்கள் எல்லாம் விளங்கி ஏற்றுக்கொண்டார்கள், விளங்காம ஏற்றுக்கொள்ளல, விளங்கி ஏற்றுக்கொண்டார்கள். ஆயத் இறங்குது, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனன் ஃபயுதாஇஃபஹு. அல்லாஹ் கடன் கேட்கிறான், அல்லாஹ் கடன் கொடுங்க, அல்லாஹ் ரெட்டிப்பாக்கி திருப்பி தருவான். கடன் போய் அப்படி அறவிடா கடன் அப்படி போற கடன் இல்ல அது. அப்படியே கிடைக்கிறது மட்டுமில்ல, அதை போல பல மடங்கு கிடைக்கும். சரி, நாங்களும் ஏற்றுக்கொள்வோம். நாங்க மறுப்போமா இதை? அடே சரிதானே, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் கடன் கேட்கிறான், ரெட்டிப்பாக்கி தருவான். ஓ, அது ஹக்கு தானே. நாங்க யாருமே இதை சந்தேகப்பட மாட்டோம், ஏற்றுக்கொள்வோம். ஆனா விளங்காம தான் ஏற்றுக்கொண்டிருப்போம். ஏன் தெரியுமா? விளங்கி ஏற்றுக்கொண்டா என்ன செஞ்சாங்க? ஆயத்து இறங்கின உடனே ஓடி போனார். ஒரு சஹாபி ரோட்டில் நின்று கொண்டு மனைவியை கூப்பிட்டார், உம்மு தஹ்தா இல்லையா? மனைவியை கூப்பிட்டார், வெளியில வா, நான் இது அல்லாஹ் கடனாக கொடுத்து விட்டேன், முழு தோட்டத்தையும் அல்லாஹ் கடனாக கொடுத்து விட்டேன். அல்லாஹ் கொடுத்து வீடு, அவரை வீடு அதுக்குள்ள சொல்ல நாம இப்படி பேச இயலுமா? என் மனைவியை கூப்பிட இயலுமா? அவ சொல்லுவா, நீங்க போங்க நான் இருக்கிறேன்னு சொல்லுவா. சில மனைவி என்ன தெரியுமா பேசினா, என்ன பேசிருக்கணும்? சரி, இந்த வீட்டை மட்டும் விட்டு போய் மற்றதை கொடுத்துக்கலாமே அப்படி பேசினா நியாயம் தானே. வீட்டையும் சேர்த்தா கொடுத்துட்டீங்க அப்படியெல்லாம் பேசினா விளங்கின பொம்பளை. அவ சொன்னா, ரபிஹத்தி திஜாரா, ரபிஹத்தி திஜாரா, ஓ லாபமான வியாபாரம், அல்லாஹ் கடனா கொடுத்துட்டீங்க, இருக்கிற வீட்டையும் தோட்டத்தையும் சேர்த்து கொடுத்துட்டீங்க, நான் வரேன் என்று சொல்லி சந்தோஷமா வீட்டை விட்டு வெளியில வந்தான். இது விளங்கி ஏற்றுக்கொண்டது. நாம அவ்வளவு சொன்னாலும் 1000 ரூபா காசை கொடுக்குறையா, 50 ரூபா கொடுக்குறையா, இல்ல பிறகு கொடுப்போம், ஒண்ணும் இல்ல, யோசிச்சு கொடுப்போம். இது விளங்காம ஏற்றுக்கொண்டது. நாங்க திருமணத்துக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழிப்போம். பெண்ணாளைக்கு ஹஜ்ஜு பெண்ணாளைக்கு பல்லாயிரக்கணக்கில் செலவழிப்போம். உதுஹியாவுக்கு ஏழாவது ஒரு பங்கு இல்லையான்னு கேட்போம். வந்து பங்கு ஒரு மாடு கொடுக்கலாம் தானே, உங்களுக்கு ஒரு ஆடு ஒன்று கொடுக்கலாம் தானே, கொடுக்கலாம் தான். நீங்களோட பிள்ளைக்கு உடுப்படுத்தது உதுஹியா விட கூட. ஒரு பிள்ளைக்கு எடுத்தது ஒரு ஒட்டகமே வாங்கலாம் பெண்ணுக்கு செலவழிச்சது. ஆனா அப்படி கொடுக்க மாட்டோம். அப்ப இங்க கேட்கிறார், பங்கொண்டு இல்லையா, 7 பேர் செய்யற இல்லையாண்டு. இது என்னது? இது கொஞ்சம் விளங்கி ஏற்றுக்கொண்டது. என்ன கூட்டம் என்ன அறவே விலங்குகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்க 5 ரூபா 10 ரூபாயில முடிச்சு கொள்றாங்க. சதக்கா, பெண்ணால் சதக்கா 50 ரூபா 100 ரூபா. அறவே விளங்காம ஏற்றுக்கொண்டது. சஹாபி முழு தோட்டத்தையும் கொடுத்தார். அல்லாஹ் கடன் கேட்கிறானா, இந்தா கொடுத்து அல்லாஹ் தந்தாதானே, கொடுத்தாச்சு. வீட்டை விட்டு வெளியில வா. பொம்பளை சொன்னா ரபிஹத்தி திஜாரா. இதுதான் விளங்கி ஏற்றுக்கொண்டது. சில தீன் விலை எப்படி விளங்குனுச்சு அவங்களுக்கு? மறுமை முன்னால தீன் விளங்குனுச்சு. எங்களுக்கு மறுமை என்பது சிலாக்களுக்கு கற்பனை மாதிரி, சிலாக்களுக்கு மறுமை என்று இருக்குதுன்னு சொல்றாங்க. நாங்க இல்லைன்னு மறுக்கல, இருக்குதுன்னு மனசுக்கு எடுக்கவும் இல்லை. பொதுவாக பொதுமக்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, மறுமை ஒன்று இல்லைன்னு நாங்க மறுக்கவும் இல்லை, இருக்குது என்ன செய்யறேன்னு மனசுக்கு எடுக்கவும் இல்லை. காலையில எழும்பின உடனே மறுமைக்காக என்ன செய்வோம் அப்படி யோசனை என்று வருகிறதா? இன்றைய பொருளாதாரத்தின் மறுமைக்கு பங்கு என்ன? இன்றைய அமல்கள்ல மறுமையுடைய பங்கு என்ன? அப்படி யோசிக்கிறது அவசியமா? சரி, அதனால மறுமை எப்ப முன்னுக்கு வருதோ, நெருக்கமா வருதோ, தீன் பூர்த்தியா விளங்கும். மறுமையை விளங்காத ஒரு மனுஷனுக்கு அவனை வச்சுக்கொண்டு எவ்வளவு நேரம் விளங்கப்படுத்தினாலும் ஒன்றும் விளங்காது. நீங்க சொல்லலாம் சரின்னு எழுப்பிட்டு போவார், ஒன்றும் செய்ய மாட்டார்.
அவருடைய மறுமை விளங்கலண்டா துனியா ஏமாற்றும், அவ்வளவுதான். ஒரு மனிதர் மறுமை எவ்வளவு தூரமாக்குறாரோ அந்த இடைவெளி இருக்குதானே. நினைக்கிறேன், நான் 50 வருஷம் வாழுவேன்னு யோசிக்கிறேன். இந்த 50 வருஷத்துக்கு பிறகுதான் மரணத்தை யோசிக்கிறார். அந்த 50 வருஷத்துக்குள்ள அந்த இடைவெளியில துனியா அவரை ஏமாத்தி போட்டுரும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அவங்க அந்த இடைவெளி விடாமலுக்கு மறுமையை கிட்ட வச்சு கொண்டாங்க. இஸ்திஞ்சா போயிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயமம் செஞ்சுட்டு வந்தார்கள். சாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், தண்ணி இந்தானே இருக்குது, என்னது தயமம் செஞ்சேன்? தண்ணினா தயமம் செய்ய தேவையில்லையே. அல்லது வேறு நோய், அப்படி நோய் ஒன்றும் இல்லை ரசூலுல்லாஹ்க்கு தெரியும் சஹாபிக்கு. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா அல்லி லா அபுல இலைஹி, தண்ணி அந்த இருக்குதுதான், இந்த தண்ணியை அடைய இயலாமல் மௌத்து வந்துட்டுண்டா. இந்த இருக்கிற தண்ணி எவிடத்தை இஸ்திஞ்சா போயிட்டு இந்த தண்ணிக்கு இந்த சில எட்டுக்களுக்குள் அவிடத்தை தயமம் செஞ்சிட்டு எட்டுக்களுக்குள் மரணம் வந்து விடலாம். நாம நூற்றாண்டை யோசிக்கிறோம், 100 வயசாக இல்லையே என்று. நபி அவர்கள் எட்டுக்குள் மரணம் வந்து விடலாம் என்று இடைவெளி விடாமலுக்கு மறுமையை துனியாவோடு சேர்த்துக் கொண்டார்கள். அல்லாஹ் இடைவெளி இல்லாம தான் சொல்றான், மா கத்தமத் லிகதின், இன்றைய நாளோட மறுமையை சேருங்க, நாளை மறுநாள் இல்ல, இன்றைய நாளுடைய மறுமையை சேருங்க. இடைவெளி விட்டீங்கன்னா அதுக்குள்ள துனியா புகுந்து உங்களை ஏமாத்தி போட்டுரும். துனியா எவ்வளவு ஏமாத்துதோ மனிதன் அந்த அளவு அந்த துனியாவுக்கு அடிமையாகுவார். அவர் பணத்துக்கு அடிமையாகுவார், பதவிக்கு அடிமையாகுவார், உலகம் போற போக்குக்கு அடிமையாகுவார். நினைப்பார் இதுதான் முன்னேற்றம் என்று சொல்லி, ஏமாற்றத்துக்கு முன்னேற்றம் என்று பேர் வைப்பார். அடுத்த கட்டத்தில் பாவத்துக்கு அடிமையாகுவார், ஹராத்துக்கு அடிமையாகுவார், அங்கால பயங்கரமான விடயங்களுக்கு போதைக்கு அடிமையாகுவார், தன்னை அழிச்சு கொள்ளக்கூடிய பயங்கரமான பாவங்களுக்கு அடிமையாகுவார். அடிமைத்துவம் ஆரம்பிச்சது அங்க பணத்துக்கு அடிமையாகி, பதவிக்கு அடிமையாகி, உலகம் போற போக்குக்கு அடிமையாகி, உலக முன்னேற்றம் தான் வாழ்க்கை முன்னேற்றம் என்ற அந்த முடிவுக்கு வந்து, அப்படி என்றால் உலகத்தில் அனுபவிப்போம், அவ்வளவுதான். மறுமை என்பது பெய்த்த தூரத்துக்கு, அனுபவிக்கிறது உலகத்தில் தான். எங்கே எவ்வளவு அடையலுமோ அடைவோம், அனுபவிப்போம். இந்த முடிவுக்கு வந்து அப்படியே போக போக பாவங்களுக்கு அடிமையாகி, ஹராத்துடைய பயம் இல்லாம போய், பிறகு போதைக்கு அடிமையாகி, மதுவுக்கு அடிமையாகி, போதை வஸ்துக்கு அடிமையாகி தன்னை அழிச்சுக் கொள்ளக்கூடிய நிலைக்கு மனுஷன் வந்துடுவான். ஏன் அல்லாஹ் தாலா மனிதர்களை அழைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வலிர்ரசூல். ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ்வும் ரசூலும் உங்களை அழைச்சா விடையளிங்க. என்ன கிடைக்கும் தெரியுமா? லிமா யுஹ்யீக்கும், அல்லாஹ் உங்களை வாழ வைப்பான்.
ஈமானுடைய உயிரோட்டம் கிடைக்கும், வாழ்க்கை செழிப்பாகும். அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு நீங்க விடையளிங்க, வாழுவீங்க. அடுத்தவங்க மாத்தி போட்டா என்ன வரும்? அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை நீங்க புறக்கணிச்சா சாகுவீங்க, நீங்க அழிவை நோக்கி போவீங்க, வாழுவீங்க தான். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் சாவை நோக்கி போய்க்கொண்டிருக்கும். அழிஞ்சு போற வாழ்க்கை. இன்னைக்கு வாழ்ந்தது ஒரு வாழ்க்கையா இருக்காது. இன்றைய வாழ்ந்ததுடைய முடிவு ஒரு விரக்தி, ஒரு சோகம், வாழ்ந்த மாதிரியே இல்லை. இந்த நாள் செத்து போன நாள் மாதிரி, செத்து போன உணர்வுகள், சோகத்துடைய முடிவுகள். எப்படி ஒவ்வொரு நாளும் செழிப்பாக இருக்காது, சோகமாகவே கழிஞ்சு போகும். அவர் கடைசியில சாகுவதற்கு முன்னாலே சாகுவதற்கு முடிவெடுப்பார்கள், தற்கொலைக்கு போவார்கள். மரணம் வரல, மரணத்தை யோசிக்கிறான். ஏன்? அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு விடையளிக்கலையே, மாறித்தானே போறீங்க, புறக்கணிச்சு, அப்ப நீங்க சாகுவதைத்தான் ஆசை வைப்பீர்கள். சரி, அல்லாஹ் ரசூலுடைய கட்டளையை விடையளித்த மனிதர், அவர் மரணம் வருந்தானே, அப்ப அங்க சாகுறாதானே? இல்ல, அவர் மரணத்தின் நேரத்தில் அவருக்கு நிரந்தர வாழ்க்கை நன்மாராயம் சொல்லப்படும். ஊரெல்லாம் ஊர் உலகமெல்லாம் சொல்லப்படும் மரண அறிவித்தல். ஆனா மலக்குகள் வந்து நல்வாழ்வின் அறிவித்தல் கொடுப்பார்கள். புறக்கணிச்சு போன மனிதர் வாழுகிறார், உள்ளம் மரணத்தை ஆசை வைக்கிறது. சாகுவோமே சாகுவோமே, நஞ்சு குடிச்சிட்டு சாகுவோமா, அல்லது சாகுறேன்னா உலகத்தை விட்டே போறது. அதுக்கு முன்னால் உள்ள ஸ்டெப் என்ன? ஊரை விட்டு ஓடுவோம், நாடை விட்டு ஓடுவோம், குடும்பத்தை விட்டு ஓடுவோம், கடைசியில தான் உலகத்தை விட்டு ஓடுவோம். ஏன்? அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு விடையளிக்கின்றா வாழுவது உங்களுக்கு வெறுப்பாயிரும், வாழுகின்ற இடம் வெறுப்பாயிரும், குடும்பம் வெறுப்பாயிரும், சமூகம் வெறுப்பாயிரும், ஊரு வெறுப்பாயிரும், நாடு வெறுப்பாயிரும், கடைசியில உலகமே வெறுப்பாயிரும். எங்க நான போய் சாகுவோம்னு முடிவெடுப்பீங்க. உலகத்துல பார்க்கிற முன்னேற்றம் அடைஞ்ச நாடுகளில் கல்வியில முன்னேற்றம், பொருளாதாரத்துல முன்னேற்றம், அரசியல முன்னேற்றம். அப்ப நம்ம மனுஷன் வாழ்க்கை எப்படி இருக்குது? அந்த நாடுகளிலே வருகின்ற ஒரு செய்திதான் தற்கொலை. உலகத்துல டெக்னாலஜியில வேகமா முன்னேறிய நாடுகளில் ஒன்று ஜப்பான். உலகத்தின் தற்கொலையில வேகமா போற நாடு ஜப்பான். தற்கொலையில வேகமாக போய் கொண்டிருக்கிறார் மக்கள். ஏன்? அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு அவங்க விடையளிக்கல, சாகரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். சடப்பொருள்களின் முன்னேற்றத்தில் வாழ்க்கையை அல்லாஹ் அமைக்கவில்லை.